வணக்கம் sir, best low budget Bala Carson Bala கஸ்டமருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. உங்களுக்கோசமே பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, டைம் ஆயிடுச்சு. கொஞ்சம் வெளியே போயிருந்தோம். ஒரு 2-3 வண்டி போய் பார்த்துட்டு கஸ்டமர்கிட்ட பேசி வண்டி எடுத்துன்னு வந்தோம். அதனாலே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வீடியோவில் கொஞ்சம் இருட்டாக தான் தெரியும், மன்னிச்சுங்க. உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னா நான் திங்கக்கிழமை மறுபடியும் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இப்போதைக்கு இருக்கிற வண்டி என்னென்ன வண்டிக்கு தான் கொஞ்சம் வீடியோ அப்டேட் பண்ண சொன்னீங்க, நான் ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். அதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆஃபீஸ் லீவு சார். நிறைய கஸ்டமர் வந்து லாங்லேருந்து ஃபோன் பண்ணிட்டு வரீங்க, வந்துட்டு இங்கே வந்து கால் பண்ணுறீங்க ஆஃபீஸ் இருக்கிறேன்னு சொல்லிட்டு. உங்களுக்கோசமே தான் நான் சனிக்கிழமைனா ஷாப் வீடியோவே அப்டேட் பண்ணுறது. என்னென்ன வண்டி இருக்குதோ பார்த்துங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் விட்டுருங்க, திங்கக்கிழமை வாங்க, கஸ்டமர்கிட்ட டீலர்கிட்ட டைரெக்டாக பேசி வண்டி முடிச்சு கொடுத்துறேன். உங்களுக்கே தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் வண்டி முடிச்சு கொடுத்தா ஆஃபீஸுக்கு 2% கமிஷன் மட்டும்தான். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டமாக இருந்துச்சு, இப்போ ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரிபிள்எஸ் காலேஜ், இந்த பக்கம் அலங்கார் பேக்கரிக்கு சன்ட்ரா. பெஸ்ட்டு லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். இருக்கிற வண்டி மொத்தமே காட்டுறேன் பாருங்கள். டாட்டா மான்சா கேட்டிருந்தீங்க, டாட்டா மான்சாவும் வந்துச்சு சார். டிங்கரிங் பெயிண்டிங் வேலை இருக்குதுன்னு சொன்னால் எல்லாமே பக்காவாக பண்ணி எத்தனை வந்து விட்டார் கஸ்டமர் பாருங்கள். TN 23 2011 second owner, Aura top model, steering கண்ட்ரோல்லேருந்து ABS பிரேக்லேருந்து எல்லாமே வந்துடும். எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2.50 2.25 ரூபா சொல்லிங்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் 1,80,000 ரூபா. அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். டாட்டா நானோ பார்த்தீங்கன்னாக்கா 2012 சார். இது 2012 வெறும் 55 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி ரிட்ஸு நிறைய பேர் வந்து சிங்கிள் வீடியோ கேட்டிருந்தீங்க, இதையும் நான் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். 2010 நம்ம ஊட்டி வண்டி டீசலு, வெறும் 1,85,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஷிஃப்ட்டு 2014, இது அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார். டாடா இண்டிகா இப்போ தான் வந்துச்சு, 2015 சிங்கிள் ஓனர் வண்டி. என்னோடய டீட்டெயில் மட்டும் நான் சொல்லிடுறேன். எஃப்சி பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்குது 30 வரைக்கும், இன்சூரன்ஸு ஒரு வருஷம் இருக்குது, 4 டயரு புது டயரு, ஏசி ஒர்க்கிங்கோட. என்னோடய ப்ரைஸ் மட்டும் நான் கஸ்டமர்கிட்ட பேசி சொல்லிடுறேன். இந்த இண்டிகா பார்த்தீங்கன்னா 2015, இதுவும் எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், 4 டயரு புது டயரு, ஏசி ஒர்க்கிங்கோட, டிடிஐ ரெண்டுமே டிடிஐ இன்ஜின் தான் சரிங்களா. என்னோடய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,35,000 ரூபாய் ஃபிக்ஸட் ப்ரைஸாக கொடுத்துடலாம். Etios Liva 2012 single owner diesel 2.85. Hyundai Santro 2007 27 வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி 1.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபிகோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு சூப்பரான வண்டி வந்து பாருங்க. 2011 12 ரிஜிஸ்டர் சார், டீசல், எஃப்சி 27 வரைங்குது, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ் ஆகுது, ஏசி ஒர்க்கிங்கோட வெறும் 1,45,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மாருதி ரிட்ஸு 2012 டீசல், இதுவும் வெறும் 2,35,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ கோயம்புத்தூர் வண்டி 2006 எஃப்சி லைவ், இன்சூரன்ஸு லைவ், வெறும் 1,18,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஷெவர்லெட் பீட்டு 2013 TN 23, நம்ம லோக்கல் வண்டியே சார், டீசல். என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.35 சொல்லிங்கிறார். இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த பீட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2012, இதுவும் எஃப்சி இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி. TN 21, நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1,25,000 ரூபா சொல்லிக்கிறாரு. இதில் நெகஷபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். Hyundai i20 2011 Magna, AC power steering, 4 power window வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி சார். டீசல் மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா 20 22 தாராளமாக கிடைக்கும். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 11, 2.75 ரூபா, 3 ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடையாது. ஓனர் வந்து ஃபோர்த் ஓனர்னால 2.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட பேசி இது நான் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துறேன். ஃபோர்டு ஆஸ்பயர் 2017 சிங்கிள் ஓனர் வண்டி சார். புக்கு வந்து ஹெச்பி கேன்சல் போயிடுச்சு, புக்கு வந்துடுச்சு. நீங்கள் நேரில் வந்து கூட வண்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. 4.25 ரூபா கேட்டுங்கிறாரு, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். வெறும் 50,000 ரூபா கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. ஹுண்டாய் i20 மேக்னா, இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் 5,000 ரூபா அட்வான்ஸ் போட்டு வரல சார். அதனால தான் அட்வான்ஸே நாங்கள் வாங்குறதில்ல, ஃபுல் செட்டில்மெண்ட்டோட வாங்குன்னு சொல்லிட்டு இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 5,000 ரூபா அட்வான்ஸ் போட்டு வரல, ஃபோன் எடுக்கல அவர் சார். அதனால் இந்த வண்டி நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். 2010 ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா 2 ஓனர் வரும். டீசல்லே வந்து டாப் மாடல், 6 கீர் வர வண்டி. மைலேஜ் 22 24 தாராளமாக கிடைக்கும். வெறும் 1,80,000 ரூபாய்க்கு டீசல் வண்டி யாருமே தர முடியாது. உங்கள் பாலா கார்ஸில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் கோசம் கொடுத்துடலாம். புரோட்டிக் வர்ணா 2013 கருப்பு நெருப்பு TN 73 நம்ம லோக்கல் வண்டி சார். வண்டி பார்த்தீங்கன்னா உண்மையில ஒரிஜினல் பெயிண்ட் எடுக்குது, ரீபெயிண்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாது. 3313 fancy number. நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 4 ரூபா 3.75 ரூபா சொல்லிங்கிறாங்க. நேரில் வாங்க, வெறும் 3,45,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். 1 லேக் கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. நான் சொல்கிறது புரிஞ்சுங்க. நம்ம லோக்கல் கஸ்டமர் மட்டும், ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் மட்டும் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் லாங்லேருந்து கேட்குறீங்க, வெளியூர் கஸ்டமருக்கு எங்களால் பண்ண முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த வண்டி வேணுன்ற கால் பண்ணுங்கள். அடுத்த வண்டிக்கு போயிடலாம். Hyundai i20 2017 single owner வண்டி சார். ஒரு டீசல் வேரியண்ட். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 60,000 தான் கிலோமீட்டர், வெறும் 60,000 தான் ஓடிக்கிற வண்டி. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 6.25 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, இதுக்கும் நெகஷபிள் தான். அதேமாதிரி இந்த வண்டிக்கு 1 லேக் கட்டினீங்கன்னா லோன் ஆப்ஷன் இருக்குது. டீசல் வண்டி சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. எர்டிகா அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார். இது 2013 சிங்கிள் ஓனர் வண்டி. நம்ம வீடியோலேயே பார்த்தீங்கன்னா 5.50 தான் போட்டிருப்போம். 5 உடச்சி தான் கஸ்டமருக்கு வண்டி வாங்கி கொடுத்துறோம். இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மகேந்திரா ஜைலோ 2013 D6 ரெண்டே ஓனர். எஃப்சி பார்த்தீங்கன்னா 28 வரையும் கரண்டில் இருக்குது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 3.75 ரூபா 3.90 சொன்னார். அதேமாதிரி இந்த வண்டிக்கும் வந்து அட்வான்ஸ் போட்டு போனாங்க. அட்வான்ஸ் போட்ட பார்ட்டி வரல, மறுபடியும் நம்ம ரீசேல் பண்ணுறோம். என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3.60 சொல்கிறோம். அதையும் ஃபிக்ஸட் கிடையாது, நெகஷபிள் தான். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துலாம். இந்த சுமோவும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார்.
நம்ம சென்னை கஸ்டமர் அட்வான்ஸ் போட்டார். ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்தீங்கன்னா 2008, எஃப்சி பார்த்தீங்கன்னா 5 வருஷங்க சார், 29 வரைக்கும் இது. ஏசி ஒர்க்கிங்கோட இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனரு, ரீபெயிண்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஒரு தெளிவான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.50 சொல்லியிருந்தார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் 2,30,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்தாலும் மிஸ் பண்ணாதீங்க. எட்டியாஸ் லிவா 2012 டீசல் வண்டி, AC power steering power window air bag ஏபிஎஸ்னு வந்துடும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 ரூபா 3.25 ரூபா சொல்லியிருந்தார். நேரில் வந்தீங்கன்னா வெறும் 2,85,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் வந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ஃப்ரூட்டிக் வரனா 2013 சார். இதுவும் வந்து டாப் மாடல் வண்டி தான். AC power steering power window air bag ஏபிஎஸ்னு வந்துடும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.90 சொல்லியிருந்தார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒரு 3.70 3.75க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். நம்ம லொக்கேஷன் பார்த்துங்க, பெஸ்ட்டு லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. அப்புறம் STS car wash, KS lodge, இங்கே பார்த்தீங்கன்னா Alankar bakery, Chennai to Vellore highway sir. Chennai to Vellore ஹைவேல நீங்கள் வேலூர்லேருந்து வந்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் அண்டே பஸ்ஸு நிற்கும், உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. அதேமாரி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம ஆஃபீஸ் லீவு சார். நிறைய கஸ்டமர் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து கால் பண்ணுறீங்க, ஏன்னா வெளியூர்லேருந்து வரீங்க நம்மளை நம்பி, உங்களுக்கோசமே தான் இருட்டிச்சு. இருந்தாலும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஆஃபீஸ் லீவு. திங்கக்கிழமை நீங்கள் வாங்க, எந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிக்குதோ நான் முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். அதேமாதிரி வர சொல்ல உங்களுடைய ஐடி ப்ரூஃபோட வந்துடும். பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட் எதுவாக இருந்தாலும் கம்பல்சரி டிஓ பண்ணி கொடுத்துருது, சரிங்களா? ஏன்னா வண்டி விற்கிறவங்களுக்கும் வாங்குறவங்க ரெண்டு பேருக்குமே டென்ஷன் வேண்டாம் சார். அதனால் வர சொல்ல உங்களுடைய ஐடி ப்ரூஃபோட வாங்க, நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்து இருக்கேன். நம்ம சேனல் ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் பாருங்கள், எவ்வளோ வீடியோ அப்டேட் பண்ணிக்கிறோம், எவ்வளோ வீடியோ சோல்டு கொடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு தான். நன்றி.